ஆட்சியின் உள்ளாட்சி பிரச்சனையினால், உள்ள அந்த அந்த ஆட்சிக்குள்ளே இருக்கிற பிரச்சனையினால் வந்து அரசு நிர்வாகமே முழுமையாக ஸ்தம்பித்து போயுள்ளது. அரசு அதிகாரிகள் யார் சொல்வதை கேட்பது என்றே தெரியவில்லை. கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த அரசு ஆட்சியில் அமைந்ததிலிருந்தே ஆட்சியில் அங்கம் பெற்றுள்ள என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி ஆகிய கட்சிகளிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை எப்பொழுதும் உருவானதாக தெரியவில்லை. ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும் பொழுதும் ஆளும் பிஜேபி கட்சியினாலும் அரசை ஆதரிக்கக்கூடிய பல சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆளும் கட்சியின் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை கூறி அரசுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை தொடர்ந்து ஏற்படுத்தி வந்திருந்தனர். இதனுடைய உச்சகட்டமாக தற்பொழுது நிலவி வரும் இந்த ஆட்சியின் ஆட்சியின் உள்ளாட்சி பிரச்சனையினால், உள்ள அந்த அந்த ஆட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனையினால் வந்து அரசு நிர்வாகமே முழுமையாக ஸ்தம்பித்து போயுள்ளது. அரசு அதிகாரிகள் யார் சொல்வதை கேட்பது என்றே தெரியவில்லை. ஆளும் அரசினர், ஆளும் ஆட்சியினர் மக்களை பற்றி சிந்திப்பதாக தெரியவில்லை. தங்களுடைய பதவியை எப்படி காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதிலேயே சில அமைச்சர்களுடைய செயல்பாடுகள் உள்ளது. இது வந்து ஏற்கனவே வந்து ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடத்திய திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை மக்கள் வீட்டுக்கு அனுப்பி அதிமுக, என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி தேர்தலின் போது அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு மக்கள் வந்து ஒரு வெற்றி வாய்ப்பை அளித்தனர். அந்த வாய்ப்பில் வந்து அதிமுக வந்து சட்டமன்ற உறுப்பினர்களே பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த ரெண்டு கட்சியுமே ஆட்சியில் அமைந்தனர். ஆனாலும் வந்து மக்களுடைய எண்ணத்தை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு செயல்பாடு புதுச்சேரி ஆட்சியரிடம் இல்லை. பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. மத்தியில் பிஜேபி ஆட்சியில் இருந்த போதும், மாநிலத்தில் பிஜேபி கூட்டணி ஆட்சியில் இருக்கும் போதும் மத்திய அரசால் நமக்கு கிடைக்கப்பட வேண்டிய உரிமைகள் கூட தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில வந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடக்கூடிய இந்த இந்த காலகட்டத்தில் இது போன்ற கோஷ்டி பூசல்கள் வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக தெரிகின்ற நிலையில் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரை ஆளும் அரசு முழுமையாக நடத்த முடியுமா என்கின்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் எழுகிறது. ஒருபுறம் எப்பொழுது ஆட்சி கவிழும், நாம் ஏதாவது ஒரு விதத்தில் ஆளும் முதலமைச்சருக்கு ஆதரவு அளித்து ஏதாவது செய்யலாமா என்று திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள்.